Tiruppur பெரிச்சிபாளையத்தில் அமைந்திருக்கும் நமது குலதெய்வங்களாகிய அருள்மிகு பெரியக்கா சின்னக்காவான சிலம்பாத்தாள் பெத்தாயி தெய்வங்கள் இருவருக்கும் திருக்கல்யாண நிகழ்ச்சி மூன்று நாள் திருவிழாவாக மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி முப்பதாம் தேதி ஞாயிறு காலை ஒன்பது மணி அளவில் தாராபுரம் தில்லாபுரி அம்மன் கோவிலுக்கு சென்று தீர்த்தம் எடுத்து வருதல். பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி முப்பத்தி ஒன்றாம் தேதி திங்கள் காலை ஏழு மணி அளவில் கணபதி ஹோமம் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெறும். மதியம் பன்னிரண்டு மணி அளவில் அம்மனுக்கு சிறப்பு பூஜை அலங்கார பூஜைகள் நடைபெறும். இரவு எட்டு மணி அளவில் வெங்கல்மேடு சென்று அம்மை அழைத்து வருதல். இரவு பத்து மணி அளவில் சின்னக்கா பெரியக்கா குட்டைக்கு சென்று அரிசி மாற்றும் நிகழ்ச்சி நடைபெறும். பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு மணிக்கு முகூர்த்தக்கால் நடுதல். இரவு எட்டு மணிக்கு கடாய் வெட்டுதல். இரவு ஒன்பது மணிக்கு மணவரை கட்டுதல். இரவு பத்து மணி அளவில் மஞ்சள் சாமி ஜோடிக்க ஆரம்பித்தல் நிகழ்ச்சி நடைபெறும். பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை காலை ஆறு மணிக்கு பெரியக்கா சிலம்பாத்தாள் அம்மனுக்கு திருக்கல்யாண நிகழ்ச்சிகள் முடிந்து மணத்தென்னைக்கு எடுத்து வருதல். காலை ஏழு மணிக்கு பூஜைகள் முடிந்து சாமி எடுத்து விளையாடி பச்சை குடிசைக்கு குதிரைகள் எடுத்துச் சென்று தீக்குளி பாயும் நிகழ்ச்சி நடைபெறும். மாலை நான்கு மணிக்கு சின்னக்கா பெத்தாய் அம்மனுக்கு திருக்கல்யாண நிகழ்ச்சிகள் முடிந்து மணத்தென்னைக்கு எடுத்து வருதல். மாலை ஐந்து மணிக்கு பூஜைகள் முடிந்து சாமி எடுத்து விளையாடி பச்சை குடிசைக்கு குதிரைகள் எடுத்துச் சென்று தீக்குளி பாயும் நிகழ்ச்சி நடைபெறும். பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் அம்மனுக்கு பதினாறு வகையான அபிஷேகங்களுடன் சிறப்பு அலங்கார பூஜையை முடிந்து போலை மூடி முத்தரித்து வரவு செலவு கணக்கு பார்த்தல் நடைபெறும். அது சமயம் அனைத்து சொந்தங்களும் தவறாது கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டுகிறோம்.